வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருளை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு இலங்கை மக்களிடம் கோரிக்கை. நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய இலங்கை முடிவு. அனைத்து சிறைச்சாலை பிரதானிகளும் இன்று கொழும்புக்கு அழைப்பு. நீதி வேண்டி செம்மணியில் ஏற்றப்படும் அணையா தீபம் இன்று ஆரம்பமாகும் போராட்டம். முட்டை விலைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க பொறிமுறை. லாஃப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு. காலியில் இன்று அதிகாலை வீடொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு. தொழிலுக்காக வெளிநாடு செல்லவிருப்போருக்கு விசேட அறிவித்தல். ஜூலை முதல் புதிய நடைமுறை. ரயில் சாரதியின் சாமர்த்தியத்தால் தடுக்கப்பட்ட பாரிய விபத்து. சில மணி நேரம் தடைப்பட்ட மலையக சேவை. சாலையை விட்டு விலகி மரத்துடன் மோதிய கார். சிறுமி உட்பட இருவர் உயிரிழப்பு. சிரியாவின் தேவாலயம் ஒன்றில் தற்கொலை குண்டுவெடிப்பு. இருபத்தி இரண்டு பேர் பலி, அறுபத்தி மூன்று பேர் காயம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேவையில்லாமல் எரிபொருளை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
மத்திய கிழக்கில் நிலவும் சூழ்நிலை காரணமாக எதிர்காலத்தில் பெட்ரோலிய விலைகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறான போர் சூழல் ஏற்பட்டால் எரிபொருள் இல்லாமல் போகாது, விலைகளில் மட்டுமே மாற்றம் ஏற்படும். இது எங்களுடைய பிரச்சனை அல்ல, உலகின் சக்தி வாய்ந்தவர்களின் பிரச்சனையாகும். அடுத்த சில மாதங்களுக்கு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் ஏற்கனவே செய்து வருகிறது என்றார்.
மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இஸ்ரேல் ஈரான் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக மசகு எண்ணெய் விலையும் உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து மாதிரி தயாரிப்புகளை பெற்று அவற்றின் நம்பகத்தன்மையை உள்ளூர் ஆய்வகங்களில் சோதிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஏ ராஜகருண தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சிறைச்சாலை பிரதானிகளும் இன்று கொழும்பிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
நீதி அமைச்சரின் தலைமையில் இன்று நீதி அமைச்சில் நடைபெறும் கலந்துரையாடலுக்காக சிறைச்சாலை துறை அவர்களை அழைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலை கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஆணையர்களும் கலந்து கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க இந்த கூட்டம் நடைபெறும் என்று சிறைச்சாலை துறை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணியில் அணையா தீபம் மூன்று நாள் போராட்டம் இன்று ஆரம்பமாக உள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி மக்கள் செயல் அமைப்பு அணையா தீபம் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். குறித்த போராட்டமானது அணையா தீபம் ஏற்றி இன்று முதல் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு அகிம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டமாக செம்மணி வளைவு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட உள்ளன. இன்று ஆரம்பமாகும் இந்த போராட்டம் இரவு பகலாக மூன்று தினங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்திற்கு தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதே நேரம் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள காணிகளை விடுவிக்க கோரியும் போராட்டம் மூன்றாவது நாளாக இன்றும் தொடரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக ஊடகங்கள் மூலம் தினமும் முட்டை விலைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க ஒரு பொறிமுறையை அமைக்க அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
இடைத்தரகர்கள் முட்டைகளை விற்பனை செய்வதன் மூலம் பெரும் லாபம் ஈட்டுகிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் ஒரு முட்டை இருபத்தி எட்டு ரூபா முதல் முப்பத்தி எட்டு ரூபா வரை விற்கப்படுகிறது. மேலும் கடந்த சில மாதங்களாக முட்டைகள் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. முட்டை விலை உயர்வுக்கு இடைத்தரகர்களின் செயல்பாடுகளும் ஒரு காரணம் என்று பல தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கிடையில் முட்டை விலைகள் மேலும் அதிகரிப்பதை தடுக்கும் நடவடிக்கையாக சமூக ஊடகங்கள் மூலம் தினமும் முட்டை விலைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க ஒரு பொறிமுறையை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை சந்தையில் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு இருப்பதாக தேசிய நுகர்வோர் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது.
கடை உரிமையாளர்கள் மற்றும் நுகர்வோர் சந்தையில் தற்போது லாஃப் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாகவும் தெரிவித்தனர். அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் பல பகுதிகளில் இந்த நிலைமையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லாஃப் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
காலி அக்னிமெடு பகுதியில் இன்று அதிகாலை துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
அக்மீமன பகுதியின் விவேகொடவத்தை திசாநாயக்க மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடொன்றின் மீதே இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூடு குறித்து காலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுயாதீனமாக வேலை தேடும் நோக்கில் வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்வதற்கான நடைமுறையில் புதிய திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார்.
வெளிநாட்டில் சுயாதீனமாக வேலை தேட விரும்பும் ஒருவர் பணியகத்தில் பதிவு செய்வதற்கு முன் குறித்த நபரை வெளிநாட்டிற்கு வரவழைப்பதற்கு எதிர்பார்க்கும் நபர் ஊடாக தேவையான ஆவணங்களை அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு சமர்ப்பித்து வேலை வாய்ப்பு ஒப்பந்தத்தை சான்றளிப்பது கட்டாயமாகும். இந்த நடவடிக்கை புறப்படுவதற்கு முன் ஒப்பந்த வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதன் மூலம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் சட்ட உரிமைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முதற்கட்டமாக இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்தின் தொழிலாளர் பிரிவுகள் செயல்படும் பதிமூன்று நாடுகளில் உள்ள பதினைந்து ராஜதந்திர சேவை பிரிவுகளுக்கு மட்டுமே இந்த சட்டம் அமல்படுத்தப்படும் என்றும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
தமது தொழிற்சங்கத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சி குறித்து அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரணையை கோரியுள்ளது.
தனது போலி கையொப்பம் மற்றும் போலி கடித தலைப்புடன் போலியான கடிதம் ஒன்று இணையத்தில் பரப்பப்படுவதாக சங்கத்தின் செயலாளர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார். நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் அண்மையில் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக போலியான மின் கையொப்பம் மற்றும் தவறான பேஸ்புக் பதிவுகள் கொண்ட ஒரு போலி கடிதம் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பொறுப்பானவர்களை கண்டறிந்து வழக்கு தொடர விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
இந்த அரசாங்கமும் பாரம்பரிய அரசியலிலேயே ஈடுபடுகிறது. அதிகாரத்திற்காக கள்வர்கள் என விமர்சித்தவர்களுடனேயே கூட்டணி அமைத்துள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்தார்.
களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எழுபது ஆண்டுகள் நாட்டிற்கு சாபம் என கூறியவர்களுடன் இணைந்து இன்று இந்த அரசாங்கம் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைத்திருக்கிறது. அதிகாரத்துக்காக கள்வர்கள் என விமர்சித்தவர்களுடன் இந்த அரசாங்கம் கூட்டணி அமைத்துள்ளது. புதிய அரசியல் கலாச்சாரத்தை எதிர்பார்த்த மக்களுக்கு அரசாங்கம் ஏமாற்றத்தையே வழங்கியிருக்கிறது. கடந்த அரசாங்கங்களின் ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஜேவிபியினர் பாரிய பிரச்சாரங்களை முன்னெடுத்தனர். ஆனால் இன்று இந்த அரசாங்கத்தின் கீழ் உப்பு மோசடி, அரிசி மோசடி என்பன இடம்பெற்றுள்ளன. மோசடிகளை கட்டுப்படுத்தி அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதாக கூறிய அரசாங்கம் இன்று முன்னர் காணப்பட்டதை விட உணவுப் பொருட்களின் விலைகளை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. கெஹலிய ரம்புக்வெலவை காண்பித்து ஊடக பிரச்சாரங்களை முன்னெடுத்து ஏனைய பிரச்சினைகளை மறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது என்றார்.
தென்னை செய்கையை சேதப்படுத்தும் வெள்ளை ஈக்கள் உள்ளிட்ட பூச்சிகளை எதிர்த்து போராடுவதற்காக தென்னை அபிவிருத்தி சபை தெங்கு செய்கை வாரம் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது.
யாழ்ப்பாண பகுதியை மையமாக கொண்டு இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தை அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று தென்னை அபிவிருத்தி சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அனைத்து மாவட்டங்களிலும் தெங்கு செய்கை வாரம் திட்டத்தை அறிவித்து உடனடி நடவடிக்கையாக அதை செயல்படுத்த முடிவு செய்துள்ளோம். அதன்படி ஜூலை மாதம் பதினான்காம் தேதி இது செயல்படுத்தப்படும். வெள்ளை ஈக்கு தீர்வாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து தென்னை மரங்களும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு கழுவப்படும். இது ஒரு பெரிய வேலை. ஆனால் இப்போது அதற்கு தேவையான மனித வளத்தையும் இயந்திரங்களையும் நாங்கள் தயார் செய்து வருகிறோம் என தெரிவித்தார்.
வட்டவெளி பகுதியில் ரயில் பாதையில் மரம் ஒன்று வீழ்ந்தமையால் மலையக ரயில் சேவை சில மணி நேரம் தடைப்பட்டதுடன் பாரிய விபத்தும் சாரதியின் சாமர்த்தியத்தால் தவிர்க்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் கலபட பகுதிக்கும் வட்டவளை பகுதிக்கும் இடையில் ரயில் பாதையில் நேற்றிரவு ஏழு மணியளவில் மரம் ஒன்று வீழ்ந்துள்ளது. இதனால் மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து நானுஓயா நோக்கி பயணித்த ரயில் சேவை தடைப்பட்டுள்ளது. ரயில் சாரதி ரயில் தண்டவாளத்தில் மரம் ஒன்று விழுந்துள்ளதை அவதானித்த நிலையில் சாமர்த்தியமாக ரயிலை நிறுத்தியுள்ளார். இதனால் ரயில் விபத்தொன்று தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ரயிலில் பயணித்த பயணிகள் ரயில் பாதையில் வீழ்ந்து கிடந்த மரத்தை கடும் முயற்சியால் அகற்றியுள்ளனர். அதன் பின்னர் குறித்த ரயில் சுமார் ஒரு மணித்தியாலங்களின் பின்னர் ஹட்டன் நானுஓயா நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக நாவலப்பட்டி ரயில்வே கட்டுப்பாட்டு நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற கார் விபத்தில் காரின் சாரதியும் சிறுமி ஒருவருமாக இருவர் உயிரிழந்துள்ளனர்.
இந்த விபத்து சம்பவம் ஏறாவூர் வந்தாறு மூலை கருவப்பங்கேணி வீதியில் இன்று காலை சம்பவித்துள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வந்தாறு மூலையிலிருந்து கருவப்பங்கேணி நோக்கி வேகமாக பயணித்துக் கொண்டிருந்த கார் துரதிருஷ்டவசமாக சாலையை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியது. விபத்தில் காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த பதினைந்து வயது சிறுமி ஆகியோர் உயிரிழந்தனர். அத்துடன் சிறுமியின் தாயார் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு சின்ன ஊரணி கருவப்பங்கேணி செலியன் வீதி இரண்டாம் குறுக்கு தெருவை சேர்ந்த ஜெந்திரகுமார் சஞ்சய், கருவப்பங்கேணி மற்றும் நாவலர் வீதியை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியான பிரதீபன் தவஸ்வாணி ஆகிய இருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புல்மோட்டையிலிருந்து திருகோணமலைக்கு மீனேற்றி சென்ற கெப் வாகனம் ஒன்று இன்று அதிகாலை புடவைக்கட்டு பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
குறித்த வாகனத்தின் முன்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த டயர் வெடித்ததில் வாகனம் வீதியை விட்டு விலகி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வாகனத்தை செலுத்திய சாரதி சிறு காயங்களுடன் குச்சவெளி பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு பாடுமீன் வீதியில் உள்ள வீடொன்றின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் ஒன்று இன்று அதிகாலை தீப்பற்றி எரிந்ததை அடுத்து தீயணைக்கும் படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
இதன்போது கேடிஎச் ரக வேன் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு கொட்டாஞ்சேனையிலிருந்து மட்டக்களப்பில் உள்ள உறவினர் வீட்டிற்கு குறித்த வேனில் வந்தவர்கள் வேனை வீட்டின் முன் நிறுத்திவிட்டு நித்திரைக்கு சென்றுள்ள நிலையில் வேன் அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் தீப்பற்றியதை கண்டு உடன் தீயணைப்பு படையினர் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த போதும் வேன் முற்றாக தீப்பற்றி எரிந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள தேவாலயத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டுவெடிப்பில் சுமார் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் சிரியாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை குறித்த தேவாலயத்தில் நடைபெற்ற வழிபாட்டின் போது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்திற்குள் சென்ற ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தி பின்னர் வெடிக்கும் அங்கியை வெடிக்கச் செய்ததாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.